மாடு வந்து பின்பக்கம் வந்து பார்க்கும்போது எங்கேயும் எலும்பு தெரியக்கூடாது, இந்த முட்டி எலும்பு தவிர.
பச்சையம்மாள் பச்சையம்மாள்
சரியா? சதைப்பற்றோட இருக்கணும். இப்படிலாம் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு சதையா இருக்குது, எவ்வளவு எலும்பு தெரியுது, இதை பொறுத்து அதுக்கு மார்க் இருக்கு.
பச்சையம்மாள் வெள்ளை மாடுமா
சரியா? பாடி ஸ்கோர்னு. நல்ல சதைப்பற்றோட இருக்கிற மாடு தான் சீக்கிரம் சனை நிற்கும், பருவத்துக்கு வரும், பால் நல்லா கறக்கும்.
பச்சையம்மாள் ஆதிக்கவுண்டர் ஆதிக்கவுண்டர்
எல்லாம் நாம என்ன பண்ணி வச்சிருக்கோம்?
பட்டு பட்டா எலும்பு எலும்பா.
ஆமா, நீங்க யாருக்கு மாடல் ஃபார்மா பார்க்க வந்துக்கிறீங்களோ அவரே எலும்பு தோலுமா தான் வச்சிருக்கிறாரு.
தீனி பற்றாக்குறையும் ரொம்ப மோசமா தாங்க இருக்குது. திருப்பூர்.
சரியா? அடுத்தது இந்த தீவன செலவு கூட என்னால சமாளிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மெயினா புரோட்டீன் வேணும், புரத சத்து வேணும்.
ம்
மாடு வந்து உடம்பு உடையாம இருக்கிறதுக்கும் பால் கறக்கிறதுக்கும் சனை நிக்கிறதுக்கும் புரத சத்து வேணும்.
ம்
இப்ப அந்த 25 ரூபாய் விற்கிற தீவனங்கள்ல குறைஞ்சது ஒரு 18 to 20% புரதம் இருக்கு. சரியா?
ம்
சரி, அதை நம்ம எப்படி குறைக்கலாம் வெளியில செலவு பண்ணாம அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீவன பயிர் மட்டும் தானே சொன்னேன்.
ம்
அடுத்து இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்க. ஓரம்லாம் பார்டர்ல அதுக்குன்னு பெருசா நிலம் செலவு பண்ணாம முருங்கை
ம்
ஆ
ம் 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 சரி.
செடி முருங்கை வச்சிங்களா, ரொம்ப ஹைட்டா கொண்டு போகாதீங்க, கிள்ளி கிள்ளி வச்சுங்க.
ம்
அகத்தி,
ம்
நான் சொல்றது புரியுதுங்களா?
சரி சொல்லு.
இந்த ரெண்டே போதும். அடுத்து இல்ல நான் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல்ல ஒண்ணு போறேன் அப்படின்னா, மல்பெரி செடி இருக்குல்ல, பட்டுப்புழு செடி இருக்குல்ல, அதை கொஞ்சம் வச்சுக்கோங்க.
பட்டி போடு சரி.
இத 35 கிலோ இது மொத்தமா சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு 7 to 10 kilo வந்து இதை மூணையும் கலந்து.
ம் ம்
ஆனா அதை போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில அறுத்ததை கொஞ்சம் வாட விட்டு சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் அறுத்தது காலையில போடுங்க. கொஞ்சம் முன்னாடி அறுத்து வச்சுங்க. இதோட மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தீவனம் போடுறதையும் குறைச்சிக்கலாம்,
ம் குறைச்சிக்கலாம்.
நமக்கு செலவு குறையும்.
ம்
இப்ப கேட்ட ரொம்ப பேசிக்கான கேள்வி கேட்கும் போதே உங்ககிட்ட இல்லை, நீங்க 1 லிட்டர் பால் உற்பத்தி செய்யறதுக்கு 33 ரூபா வாங்குறீங்க, நீங்க உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது?
ம்
யாருக்கிட்டே டேட்டா இருக்கா?
எந்த
பாதி பாதி செலவாயிருதுங்க.
திருக்குமரங்கிட்ட கேட்டாலும் தெரியுங்க.
அதாவது உங்க கணக்கு பார்க்கல நீங்க.
அதுதான் கணக்கு பார்க்காதனாலதான் நம்ம நிம்மதியா இருக்கிறோம். கணக்கு பார்த்தோம்னா அடுத்த நாள் எல்லா மாடையும் கொண்டு போய்
கணக்கு எந்த கணக்குங்க பார்க்க முடியுது?
கணக்கு பார்த்தா மறாவது மாடு விற்றுவோம்.
ஓ அசோகா, குச்சி தழை போட்டால் பால் வருது இல்லைன்னு சொல்ல. குச்சி தழை பொடிச்சு போடுறோம் பால் வருது. குச்சி தழை இல்லாத அன்னைக்கு பால் வரல.
பாயிண்ட் வருது.
ஆ ஆ ஒரு
சொல்லுங்க.
குச்சி தலையில இன்னொரு பிரச்சனையை மட்டும் நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ஒண்ணு சொக்கி போற பிரச்சனை, அது தொண்டையில மாட்டின்னு சொல்லுவோம்.
ஆ
தொண்டையெல்லாம் எங்கேயும் மாட்டுறது இல்லைங்க, அது சைனைட் பாய்சன். பாய்சன் என்ன பண்ணும்னா டார்கெட் ஒவ்வொரு பாய்சனுக்கும் ஒரு இடத்த பாதிக்கும். சரியா? இது வந்து இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவை தான் பாதிக்கும்.
ம் ம்
அதால அந்த முழுங்குற தன்மை போயிடும். நாம என்ன நினைச்சுக்கிறோம், உள்ள இங்க இருக்குன்னு சொல்லி எதாவது வச்சு குத்தி நிற்போம், அங்கெல்லாம் இருக்காது. அது உள்ள போய் தான் அந்த பாதிப்பை உருவாகும்.
கசப்புத்தன்மை.
டாக்டர் வந்தா மட்டும்தான் அதை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பிரச்சனையை சொல்றேன். அடுத்தது இந்த தண்டு நல்லா முத்தி பெருசா இருக்கு இல்லையா, நம்ம குச்சி தலையோட அந்த தண்டு உள்ள உடைச்சிங்கன்னா பாத்தீங்கன்னா உள்பக்கம் சோகை இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும்.
குச்சலை சொல்லுங்க. சோகை. ஆ,
இது என்ன ஆகும்னா ஒரு நாள் ஓகே, 2 நாள் ஓகே, தொடர்ச்சியா போட போட ஜீரணம் பண்ணாத மாடுகள் என்ன பண்ணும்னா நம்ம வயிறு ஒரு வயிறு, நம்ம வயிறு நெட்டு குத்தெல்லாம் நிக்குது.
பஞ்சு மாதிரி.
நீங்க ஏதாவது ஒண்ணு உள்ள ஜீரண ஆவல எல்லாம் தங்கிடுச்சுப்பா உபசமாகுதுன்னு ஒரு மாத்திரை வாங்கி போட்டீங்கன்னா அடுத்து புரியிடும் நமக்கு. ஆனா நிறுத்துறது நமக்கு கஷ்டம். நமக்கு மாட்டுக்கு இருக்கிற வித்தியாசம், மாட்டுக்கு வயிறு அடிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டா 4 வயிறு இருக்குது, படுக்கு போட்ட மாதிரி இருக்குது, ஃபோர்ஸ் இருக்காது, தள்ளுற ஃபோர்ஸ் இருக்காது. ஒவ்வொரு வயிற்றுக்கும் இடைப்பட்ட கேப் வந்து ரொம்ப சின்னதாகும். இந்த குச்சி கொம்புடைய உள்பகுதி இருக்கிற பஞ்சு மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன்னா சேர்ந்து இது ஒரு பந்து மாதிரி ஆகி போய் ஒரு வயிறுக்கு இன்னொரு வயிறுக்கு போற இடத்துல அடைச்சிக்குது. இது எப்போ பிரச்சனை அதிகமானா, இப்ப கடந்த 4 வருஷம் பிரச்சனை கம்மியா இருக்கு. ஏன் கம்மியா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
குச்சி சரியா போடுறது இல்லைங்க சார்.
நல்லா மழை பெஞ்சிக்குது, எல்லா இடத்துலயும் பயிர் இருக்குது, குச்சி மட்டும் போடுறது குறைஞ்சிருச்சு.
போடுறது இல்லை.
நார்மலா அந்த வெயில் காலத்துல என்ன ஆகும்னா வேற எதுவுமே இல்லாத போது குச்சி கொம்பு மட்டுமே போடும்போது
குச்சி கொம்பு ஏற்றி போய் கெட்டு போய் மாட்டை கட்டி போடுறாங்க அதுலயே.
டெய்லியும் 5000 ரூபாய் எங்களுக்கு வருமானம்.
ஆ,
டெய்லியும் 5000 ரூபாய் எங்களுக்கு வருமானம். ஏன்னா 4 மாடாவது ஐயா மாடு சாணி போடல படுத்து எழுந்திருக்குன்னு கூப்பிடுவாங்க. என்ன ஆகும்னா என்ன போட்டீங்க, ஒரே பதில் குச்சி கொம்பு போட்டோம்.
குச்சி கொம்பு.
சிக்கன்.
அது என்ன ஆகும்னா ஜீரணம் பண்ணி வெளியே தள்ளுறதே கஷ்டம். 4 மாடு கூப்பிட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மாடு கூட ரெடி பண்ணது சிரமம்.
ஆமாம் ஆமாம்,
அதனால இந்த விஷயங்கள்லாம் குச்சி கொம்பு போடும்போது பார்த்துங்க. யாராவது மிஷின் வச்சு பால் கறக்குறீங்களா?
அது குமார் தான்.
நீங்க கறக்குறீங்க, கரெக்ட். ஒரு
அடுத்தது
அது அந்த பாதை அதெல்லாம் வந்து எதை வச்சு கிளீன் பண்றீங்க, கழுவுறீங்க?
தண்ணியிலே தான் சுடு தண்ணி காய வச்சு.
சுடு தண்ணி நல்லா காய வச்சு பண்றீங்களா இல்லை வெறும் தண்ணியில மட்டும் கழுவுறீங்களா? எத்தனை நாளைக்கு ஒரு முறை கழுவுறீங்க?
இல்லை, தினமும் சுடு தண்ணி காய வச்சு
நீங்க
ஃப்ரெஷ் பண்ணிடுறோம்.
ஓ, அது மாதிரி ஆக்சுவலா இது வந்து சுத்தமா இல்லைன்னா கையில கறக்கிறதோட அதிகபட்சமா மடிவிக்கம் வரும்.
கறந்து முடிஞ்சதுமே கழுவிடுவோம்.
மிஷின்ல கறக்கும் போது சுத்தமா வச்சுக்கலாம். தனியா அந்த அந்த கப்பு அந்த மிஷினை கழுவுறதுக்கு தனியா சொல்யூஷன்ஸ்லாம் இருக்கு. நமக்கு எப்படி சோப்பு, நம்ம எப்படி ஷாம்புலாம் இது பண்ற மாதிரி அதுக்கு தனியா இருக்குங்க. அதை போடும்போது 100% சுத்தமா வச்சுக்கலாம், மடிவிக்கம் வராம பாத்துக்கலாம். சரியா? எப்பப்பெல்லாம் நம்ம வந்து செலவு இல்லாம நான் முன்ன கேட்ட கேள்விகள்லாம் என்னென்னலாம் நம்ம பூர்த்தி பண்றோமோ அன்னைக்கு மட்டும்தான் லாபகரமா இருக்கும். அது வரையும் லாபகரமாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை.
மத்தெல்லாம் எந்த பார்த்தீங்கன்னா 50% வரி விதிச்ச உடனே எல்லாம் போராட்டத்துக்கு யோசிக்கலாமான்னு யோசிச்சுக்கிறாங்க. என்னைக்காவது நம்ம பாலுக்கு போராட்டத்துக்கு ஆரம்பிச்சிருக்கோமா? ஒரு நாளும் யோசிச்சது கிடையாது.
யாரும் பால் போராட்டத்துக்கெல்லாம் யாரும் மாசம் இல்லை.
ஆமா, நம்ம கேட்காம பால் காசு கொடுக்க போறதில்ல, நாமளும் கேட்க போறதில்ல. அதனால அதுவா எப்ப ஏறுதோ அன்னைக்குதான் காசு வாங்கணும்.
எங்க 4 பேர் நின்னா 4 பேர் பின்னால உட்காந்துக்கிறாங்களே அவங்க.
ஆமா, ஒரு கமர்ஷியல் தீவனம் வாங்குங்க, இவ்வளவு பாலுக்கு இவ்வளவு போடுங்க, பசுந்தீவனம் போடுங்க, வரப்பு போடுங்க, இதை தவிர போடாதீங்கன்னா அதில் கொஞ்சம் செலவு குறைக்கிறதுக்கு இந்த இதுல வந்து ஒரு 7 to 8 kilo வந்து இந்த மாதிரி வச்சு போட்டீங்கன்னா நம்ம அடிஷனல் தீவனம் போடுறதையும் குறைக்கலாம்னு சொல்லிட்டேன். அரிசி போடலாமா வேணாவா? 100 கிலோ ஒரு தீவனம் போடும்போது அதுல ஒரு 2.5 கிலோ அரிசி கூட சேர்த்தலாம். நான் சொல்றது புரியுதா? 2.5 கிலோ அதுக்கு மேல போடும்போது அது பிரச்சனை. இன்னைக்கு பெரும்பாலான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அரிசியால மட்டும்தான் நம்ம ஏரியாவில் வருது.
ஆமாம் ஆமாம்.
பவுடரா போறதா இல்ல கூழு காசு ஊத்தா?
அதாவது பால் தண்ணி குடிச்சு சேர்த்தி குடிச்சா என்ன, அப்படியே குடிச்சா என்ன,
இல்ல, அது வந்து
ஓகேவா? அப்படியே தூளானதை காய வச்சா கஞ்சியா மாறுது, அப்படியே அரிசியை வேக வச்சா சோறா மாறுது. சோறு மாட்டுக்கு போடுவீங்களா மாட்டீங்களா?
போடுறாங்க, ஒரு சிலர் போடுறாங்க.
என்ன ஆகும்?
அது ஸ்டாக் அப்படியே தான் நிற்கும், சோறு சாப்பிடும்
அப்படியே இருக்கும். அதே மாதிரிதான் கஞ்சியும். அது ஏதோ ஜீரணத்தன்மை அதிகமாகி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. அது ஏதோ உங்களை திட்டிக்கிட்டே வெளியே சொல்ல முடியாம ஏதோ குடிச்சு ஏதோ ஜீரணம் பண்ணி முடியாத போது முக்கியம் முடிஞ்சும் போது போட்டும் இருக்குது. ஓகேவா?
கொஞ்சம் கொஞ்சம் மக்காச்சோளம் கலந்து நாங்களாம் போடுறோங்க.
நீங்க அரிசி போடுறதெல்லாம் நிறுத்துறீங்கன்னா மதிய டைம்லாம் நான் கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். போதும்டா, காலையில ஓடும் போது சாயந்தரம் ஓடும் போதும், மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
எல்லாரும் அதான் செய்யறாங்க.
அதனாலதான் நாங்க பிஸியாவே இருக்கோம்.
100க்கு 90 95 சதவீதம்.
இப்போ எல்லாமே போடுறாங்க, இல்லைன்னு சொல்ல.
உங்க ஏடிக்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்னு கேளுங்க. அரை மணி நேரம் தான் இருப்பா, நீங்க கொடுக்குற காசு அதுக்கு மேல எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். ஓகேவா? அப்படின்னா நான் சொல்றது புரியுதுங்களா? அதை யாரும் நீங்க கேட்கறதுனால தான் தொடர்ச்சியா தப்பு பண்ணிட்டே இருக்கீங்க.
இல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் யார்த்த டாக்டரும் வந்து வைத்தியம் பண்ணல.
30 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு பால் கறக்கிற மாடு இல்ல,
பால்கார மாடு இருந்தாலுமே அவ்வளவு வைத்தியம் வந்து
இவ்வளவு பால் கறக்கிற மாடு இல்ல. அத்தனை பேரும் நான் வந்தேன்னு வச்சு நிறைய
4 மாடு 2 லிட்டர் 1 லிட்டர்.
இன்னொன்னு சொல்றேன்.
அப்ப வந்து நாட்டு மாடுங்க.
30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தேன்னா எனக்கு முதல்ல நீங்க எல்லாரும் என்ன பண்ணிப்பீங்க, புதுசா ஒரு வீட்டுக்கு வந்தீங்கன்னா மோர் கொடுப்பீங்க.
ஆமா,
இன்னைக்கு டாக்டர் வந்தா தண்ணி கூட யாரும் கொடுக்கறது இல்லை.
ஏங்க கொடுக்குறோங்க, வாங்க போலாம். இப்பயே மோர் கொடுக்குறோம்.
நான் வந்துக்கிறாரு, இந்த டாக்டர் எந்த ஊருக்காரனா இருக்கும், என்ன ஆளா இருக்கும், இந்த மாதிரி இவன் ஏதாவது பணக்காரனா போனா ஏழையா போனா, இப்படியான தேவையில்லாத கேள்வி கேட்கறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க ஒழிய, என் மாட்டுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்க, இது எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சு, இதை தடுக்கிறது என்னன்னு இது வரலையும் நான் வந்து 50 பேத்துக்கு போனா ஒருத்தரோ 2 பேரோ தான் கேட்கறாங்க. வெளிப்படையே ஒத்துங்க. நான் வந்து இன்னைக்கு நேற்று வரல, கிட்டத்தட்ட கவர்மெண்ட் வேலைக்கே போகாம 25 வருஷமா உங்களை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 டிஸ்ட்ரிக்ட்ல தமிழ்நாட்டுல பெரும்பகுதியான மாடு வளர்த்துறவங்க நான் பார்த்தேன். ஈவன் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப பெரிய ஆளுங்க, இது இவங்க இருக்கா, இப்ப நீங்க போறீங்களா சென்னை சில்க்ஸ் போறீங்களா, அவங்க ஓனருங்கெல்லாம் பார்த்துட்டேன், ப்ரொஃபஷனல் கூரியர் ஓனரை பார்த்துட்டேன். பிரிக்கால் ஒரு பெரிய இடம் நீங்க, ஓகேவா, அவங்கள பார்த்துருக்கேன், எல்லா இடத்தையும் பார்த்துருக்கேன்.
நான்
சரியா? அங்குக்கும் இங்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம எப்பயுமே கத்துக்க யாரையும் கூப்பிடுறது இல்ல, அதை தவிர மத்தவங்க தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? 30 வருஷத்துக்கு முன்ன 10 லிட்டர் 15 லிட்டர் கறக்கிற மாடு இல்லை.
ஆமாம்.
அப்போ அன்னைக்கு 15 லிட்டர் கறக்கிற மாடு வச்சிருந்தீங்கன்னா நீங்களாம் இன்னைக்கு 50 லிட்டர் போயிருப்பீங்க.
அன்னைக்கெல்லாம் நாட்டு மாடுங்க,
இன்னமும் 5 லிட்டர்.
நாட்டு மாடே அவ்வளவுதான்.
அன்னைக்கெல்லாம் நாட்டு மாடுங்க, 2 லிட்டர் 1 லிட்டர்.
அதனால அந்த நாட்டு மாடுகளுக்கு அது தேவைப்படல, டாக்டர் தேவைப்படல.
அன்னைக்கு
2001க்கு பின்னாடி தான் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு டாக்டர் வைத்தியம் பார்ப்பாங்கன்ற கான்செப்டே நம்ம ஊர்ல வருது.
இதுங்களுக்கு தான் நோவே வருது.
ஏன்னா நான் வந்த போது தான். அதுக்கு முன்னாடி வரையும் யார் வருவாங்கன்னா கம்பவுண்டர் வருவாங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வேலை செய்யறவங்க. ஒரு கரு உருவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருப்பைக்கு உள்ள நம்ம மொட்டுக்காளான் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி ஒரு 80 இருந்து 120 அமைப்பு கர்ப்பப்பைக்குள்ள உருவாகும்.
வாத்தியாரா ஒரு வாத்தியம் அங்கே தரக்கூடாது வாங்க.
அதுக்கு மேல அந்த சத்தை இருக்கு இல்லையா, அது மூடி நல்ல தண்ணி எல்லாம் சேர்ந்து நம்ம கண்ணுக்குட்டியை அபார்ஷன் ஆகாம பாதுகாப்பா வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்ப கண்ணுக்குட்டி மட்டும் வெளியே வந்துருச்சு. அடுத்தது என்ன நடக்கணும்னா, இந்த இப்படி இருக்கும் இல்லையா, அந்த மொட்டு காளான் மொட்டு இருக்குல்ல, இது சுருங்கணும், சைஸ்ல சுருங்கணும், மேல பிடிச்சிக்கிற இந்த சத்தை வந்து விரியணும். சரியா? இது இந்த ரெண்டு வேலையாச்சா. அடுத்தது கர்ப்பப்பை சுருங்கணும். இந்த மாதிரி இந்த 3-4 வேலையும் ஒட்டுக்கா நடக்கும் போது தான் வெளியே வரும். நம்ம இது மாதிரிதான் 250 ஸ்பாட்ஸ் இருக்கிற லாரி வந்து எல்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் லாரி அப்படின்ற மாதிரி இல்லை. எங்க சின்ன சின்ன தப்பு நடந்தாலும் கர்ப்பப்பை விட்டு வெளியே வராது. ஃபாரின்லாம் என்ன பண்றாங்கன்னா, வெளியே தொங்கிட்டு இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்து உள்ள இருக்கிற சத்தையை எடுக்கிறதுல தொடர்ச்சியா ஒரு 3-4 நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அப்படியே உறிஞ்சிக்கிது. சரிங்களா? இந்த மெத்தட்ல என்ன ஆகும்னா, நம்ம ஊர்ல எடுக்கிற செலவோட ரொம்ப அதிகமாகும். அதனால நம்ம யாரும் அதை பண்றதில்ல. எடுக்கிறோம், எடுக்கிறது ஒரு நல்ல டாக்டர் வச்சு கூப்பிட்டு எடுத்துங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கர்ப்பப்பையை பொறுத்தவரையிலும் எவ்வளவு சீக்கிரம் பிரச்சனை வருதோ கரெக்டா வைத்தியம் பண்ணா அவ்வளவு சீக்கிரம் நல்லாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டம் அதிகம், அதனால சீக்கிரம் நல்லா இருக்கும். ஸோ இந்த சாப்பாடு இதெல்லாம் சரிவித சாப்பாடு கொடுக்கும் போதே முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பப்பையில வர பிரச்சனைகள் தவிர்த்திடலாம்.
ம்
நாம அங்கங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் என்னன்னா ஒரு பெரிய விஷயமா மாறுது. செத்த போடாது மட்டும் இல்லை, கண்ணு போடாது, செத்த போடாது, செத்த போட்டதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மூலம் தள்ளறது, அதுக்கு அடுத்தது சத்து பற்றாக்குறை. ஒரே மாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்திருக்கேன். ஒரு பிரச்சனை வந்தாலே தாங்காது நம்மளால. கண்ணு போட்ட பின்னாடி வரிசையா இவ்வளவு பிரச்சனை வந்தா அந்த மாடை காப்பாற்ற ரொம்ப சிரமமா இருக்கும். ஒரு ப்ரொடக்ஷன் இருக்காது, பால் இருக்காது, அவ்வளவு சிக்கல் வரும். அதே போல நிறைய வந்து என்னன்னா சரியான தரை இல்லாம கொஞ்சம் நல்ல 10 லிட்டர் 15 லிட்டர் கறக்கிற மாடுகள்லாம் கீழே விட்டு அந்த மடியெல்லாம் தேய்ச்சி அந்த காம்பெல்லாம் கிழிச்சி எல்லாம் நிறைய புண்ணு பண்ணிக்கிறீங்க. இப்போ ரொம்ப சிம்பிள், 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு மேட் இருக்கு, ரப்பர் மேட் இருக்கு.
ம்
அதை போட்டுக்கிட்ட நீங்க 10 15 மாடு வைக்கலாம், எல்லாத்துக்கும் போட வேணாம், ஒரு 3 வாங்கி வச்சுக்கோங்க. கரெக்டா கண்ணு போடுறதுக்கு முன்னாடி 20 நாள், கண்ணு போட்ட 20 நாள், ஸோ 40 நாள்.
அப்போ மட்டும் அதில் கட்டிக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம், அதாவது வலி கூடாது, ஸ்லிப் ஆகாது, அதே மாதிரி புண்ணாகாது, காம்பு மடியெல்லாம். சரியா? அந்த மீதி இருக்கிற போது அந்த இதை அப்படியே மாத்தி அந்த மாட்டுக்கு கொண்டு போய் போட்டுங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் தான், உங்களுக்கு செலவையும் நேரத்தையும் என்னங்க?
ஒரு 2 மாசத்துக்கு பயன்படுத்திக்கலாங்க. 2 மாசத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
அவ்வளவுதான். ஒரு 40 நாள் பயன்படுத்தினா போதும். கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ஒரு 20 நாள், பின்னாடி 20 நாள், அந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னா நீங்க போதும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்க போடுற கண்ணுக்குட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணுக்குட்டி பால் விட்டு வளர்த்தீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற கண்ணுக்குட்டிகள் நல்லா வளர்ற கண்ணுக்குட்டி தான் தரமாகவும் இருக்கும், உங்க நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். அதே மாதிரி உங்க சீதோஷ நிலையில வளரும், பாலும் இருக்கும். ஒவ்வொரு முறையும் நிறைய காசு போட்டு வாங்கி 20 லிட்டர் கறக்கும், 15 லிட்டர் கறக்கும்னு 7 லிட்டர் 6 லிட்டர் கறக்கிற மாடு வாங்கி ஏமாறாதீங்க. நம்ம கண்ணுக்குட்டி இன்னைக்கு இந்த கண்ணுக்குட்டி தான் நாளைக்கு மாடு.
அதே வந்துங்க இந்த கம்பெனி பால் ஊத்துறாங்களா, இவங்களே வந்து ஊசி போடுறாங்க, சென ஊசி. அந்த மாடுங்களாம் வந்து சிறு மாடுங்களாவே நிற்குதுங்க.
அது இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. இல்ல சிக்கல் எங்க ஸ்டார்ட் ஆகும்னா, நான் அடுத்து அதை சொல்ல வர்றது எப்படி 15 லிட்டர் கறக்கிற மாடு நம்ம கிட்ட இது பண்ணா, நீங்க ஃபர்ஸ்ட் வாங்குற மாடுகள் அட்லீஸ்ட் ஒரு 500 கிலோ இருக்கிற அளவுக்கு பெரிய மாடுகள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆமாங்க.
சென ஊசி போடும் போதும் அந்த சைஸ் இருக்கிற அந்த காலை எடுத்த காலை அதனுடைய அம்மாவும் அதே சைஸ்ல இருக்கிறது நம்ம போடும் போது நமக்கு தரமான ஒரு கண்ணுக்குட்டி கிடைக்கும். அதை வளர்த்தும் போது அது மாதிரி வரும். நம்ம என்ன பண்றோம்னா நிறைய கூத கூதையா மாடு வச்சுன்னு வரும். சும்மா 250 கிலோ 300 கிலோ இருக்கும்போது என்ன பண்ணா அவங்க தரமான கண்ணு வச்சிருக்காங்க. அது போடும் போது என்ன ஆகும்னா கண்ணுக்குட்டி பெரிய சைஸ்ல தான் இது வரும். அந்த இதை போடும் போது.
இந்த
ஸோ அப்போ வந்து என்னன்னா கண்ணு போட முடியாம சிரமத்துக்குள்ளாயிருதுன்னு என்ன பண்ணா இருக்கிறதுலே சின்னதை போட்டு போயிடுறாங்க.
கொஞ்சம் ஈஸியா கண்டு போட்டுட்டோம் அப்படின்னு
போட்டோம், பிரச்சனை இல்லாம இருக்கட்டும், சீக்கிரம் சனை நின்று இருக்கட்டும்.
பெருமாட்டுக்கே ஊசியை அவங்க நாங்கள் சொல்கிற ஊசி
பெரும்
இல்ல
போடுறது இல்லைங்க.
மாட்டுக்கே சின்னதா வருதுங்க
அதுதான் அது. அப்பனா என்ன அர்த்தம்னா,
போடுறது இல்லைங்க. ஆ
நாம தான் அது மாதிரி ஆளை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள ரெகுலரா வச்சுக்கணும்.
ஆ எங்கே அப்படி பழக்கப்பட்டவங்க?
வச்சு.